சபரிமலைக்கு சென்ற பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும். கேரள அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு. சபரிமலை சன்னிதானத்திற்கு சமீபத்தில் சென்று வழிபட்ட kanakadurga மற்றும் bindi ஆகியோருக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என கேரள அரசுக்கு உச்சநீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. கேரளாவில் உள்ள சபரிமலை கோவிலுக்கு அனைத்து வயது பெண்களும் சென்று வழிபடலாம் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு அதனை எதிர்த்து போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இருப்பினும் கேரள காவல்துறை பாதுகாப்புடன் bindi மற்றும் kanakadurga ஆகியோர் கடந்த ஜனவரி 2ஆம் தேதி சபரிமலை சன்னிதானத்திற்கு சென்று சாமி தரிசனம் செய்தனர். இதனையடுத்து கனகதுர்காவை அவரது மாமியார் தாக்கியுள்ளார். எனவே தங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று bindi மற்றும் kanakadurga ஆகியோர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கில் இன்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அதில் அவர்களுக்கு கேரள அரசு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. ஐயப்பன் கோவில் நாளை வரை மட்டுமே பக்தர்களுக்கு அனுமதி. ஜனவரி 20ஆம் தேதியுடன் இந்த ஆண்டுக்கான புகழ்பெற்ற மகரவிளக்கு மற்றும் மகர ஜோதி தரிசனம் நிறைவடைகிறது. இதனைத் தொடர்ந்து அன்று காலை 6:30 மணிக்கு கோவில் நடை அடைக்கப்பட இருக்கிறது. இதனால் நாளை இரவு வரை மட்டுமே பக்தர்கள் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்பட உள்ளனர். மீண்டும் பிப்ரவரி 12ஆம் தேதி மாசி மாத பூஜைகளுக்காக சபரிமலை கோவில் நடை திறக்கப்படுகிறது. தரிசனம் பற்றி வாழும் கலை அமைப்பின் நிறுவனர் ரவிசங்கர்ஜி கூறியுள்ளது. சபரிமலையின் பாரம்பரியத்தை காப்பாற்ற வேண்டும், அதை பெண்கள் கடைபிடிக்க வேண்டும். அது ஓர் ஆன்மீக இடம், புரட்சிக்கான இடம் அல்ல. உண்மையான பக்தி கொண்ட பெண்கள் அங்கு செல்ல மாட்டார்கள். பக்தி இல்லாதவர்கள் அதிகாரத்தை சாதிக்க அங்கு செல்கின்றனர். இது அதிகமானோரின் மனதை வேதனைப்பட வைக்கிறது. அப்பீல் விசாரணையில் நிச்சயமாக உச்சநீதிமன்றம் இதனை கருத்தில் கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.